நற்செய்தி வாசகம். புனித மத்தேயு எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் 5, இறைவார்த்தைகள் 27 தொடக்கம் 32. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது, விபசாரம் செய்யாதே என கூறப்பட்டிருப்பதை கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஒரு பெண்ணை இச்சையுடன் நோக்கும் எவரும் தம் உள்ளத்தால் ஏற்கனவே அப்பெண்ணோடு விபசாரம் செய்தாயிற்று. உங்கள் வலக்கண் உங்களை பாவத்தில் விழச் செய்தால் அதை பிடுங்கி எறிந்து விடுங்கள். உங்கள் உடல் முழுவதும் நரகத்தில் எறியப்படுவதை விட உங்கள் உறுப்புகளில் ஒன்றை நீங்கள் இழப்பதே நல்லது. உங்கள் வலக்கை உங்களை பாவத்தில் விழச் செய்தால் அதையும் உங்களிடம் இருந்து வெட்டி எறிந்து விடுங்கள். உங்கள் உடல் முழுவதும் நரகத்துக்கு செல்வதை விட உங்கள் உறுப்புகளில் ஒன்றை நீங்கள் இழப்பதே நல்லது. தன் மனைவியை விலக்கி விடுகிறவன் எவனும் மணவிலக்கு சான்றிதழை கொடுக்கட்டும் என கூறப்பட்டிருக்கிறது. ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், எவரும் தன் மனைவியை பரத்தமைக்காக அன்றி வேறு எந்த காரணத்திற்காகவும் விலக்கிவிடக்கூடாது. அப்படி செய்வோர் எவரும் அவரை விபசாரத்தில் ஈடுபடச் செய்கின்றனர். விலக்கப்பட்டோரை மணப்போரும் விபச்சாரம் செய்கின்றனர். கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
சிந்தனை. உங்கள் வலக்கண் உங்களை பாவத்தில் விழச் செய்தால் அதை பிடுங்கி எறிந்து விடுங்கள். உங்கள் வலக்கை உங்களை பாவத்தில் விழச் செய்தால் அதையும் உங்களிடம் இருந்து வெட்டி எறிந்து விடுங்கள். இயேசு இங்கே கண்ணை பிடுங்கி எறிந்துவிடச் சொல்கிறாரா? கையை வெட்டி எறிந்துவிடச் சொல்லுகிறாரா? நிச்சயமாக இயேசு அவ்வாறு சொல்லவே மாட்டார். அப்படியாயின் இதன் மூலம் அவர் என்ன சொல்ல விரும்புகின்றார்? அதனை நாம் எம் மனத்தில் இருத்தி செபத்துடன் தியானிப்பதன் மூலம் இயேசு சொல்ல விரும்புகின்ற உண்மையை அறிந்து கொள்ளலாம். இந்த பகுதியை பற்றி புனித அகுஸ்தீனார் கூறுவார், கண்ணால் எம்மை மிகவும் அன்பு செய்கின்ற நண்பரை விளங்கிக் கொள்ள வேண்டும். இயேசு வலது கண் என்று சொல்லும்போது அது உயர்ந்த தரத்திலான நட்பை குறிக்கின்றது என்கின்றார். நட்பு ஒரு கொடையாக இருந்தாலும் அது சில வேளைகளில் பாவம் செய்வதற்கு காரணமாகி விடுகிறது. இந்த சந்தர்ப்பத்தில் அவர்கள் உண்மையான நண்பர்களாக இருக்க முடியாது. காரணம், உண்மையான நண்பன் தனது நண்பன் பாவம் செய்வதற்கு காரணமாக இருக்க மாட்டான். எனவே நட்பு பாவத்துக்கு காரணமாக அமையுமென்றால் அந்த நட்பை மட்டுப்படுத்த வேண்டும் அல்லது நட்பை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும்.
எங்களோடு உறவு கொள்ளுகின்றவர்களை நினைவு கூர்வோம். எல்லாரையும் நாம் கடவுளின் அன்பால் அன்பு செய்ய வேண்டும் என்பதற்கு அப்பால் நட்பு கடந்து செல்கிறது. நட்பு அன்பிலும் பார்க்க மேலானது. நட்பு ஒரு சிறப்பான கூட்டுறவை மற்றவருடன் உருவாக்குகின்றது. இதன் மூலம் ஒருவர் ஒருவரின் உடனிருப்புக்கு இருவரும் தம்மை அர்ப்பணிக்கின்றனர். இதன் மூலம் ஒருவர் மற்றவரிலே ஒரு வகையான செல்வாக்கை செலுத்த சம்மதிக்கின்றார். அந்த செல்வாக்கு நல்லதாக இருக்கும்போது அது நல்ல கனிகளை அவர்களில் விளையச் செய்யும். ஆனால் அதே செல்வாக்கு தீமையாக இருந்தால் அது அவர்களின் ஆன்மாவுக்கே கேடாக அமைந்துவிடும். இந்த வேளையில் அந்த நட்பை நாம் பிடுங்கி எறிந்துவிட வேண்டும் அல்லது வெட்டி எறிந்துவிட வேண்டும். ஒருவர் கடவுளுக்கு எதிராக பாவம் செய்கின்ற போது கடவுளுடனான அவரது உறவும் மாற்றமடைகிறது. கடவுள் அவரிடம் இருந்து விலகிச் செல்கிறார். கடவுள் அவருடன் கொண்டிருந்த உடனிருப்பு குறைந்து செல்கிறது. அவருடைய பாவம் பெரும் பாவங்களாக இருக்கும்போது கடவுளுடனான உறவும் முழுமையாகவே முறிந்து போய்விடுகிறது. இந்நிலையில் கடவுள் அவருடன் அன்புறவில் இல்லை என்று அர்த்தமல்ல, மாறாக அது பாவத்தின் விளைவாக அமைந்து விடுகிறது. இதுவே இரு நண்பர்களுக்கும் இடையிலும் நடைபெறுகின்றது. கடவுளின் அன்பு இரு நண்பர்களுக்கும் இடையிலே பகிர்ந்து கொள்ளப்படாத போது உண்மையான அன்புக்கு அங்கே இடமில்லை. உண்மையான நட்பு எப்போதும் கடவுளின் அன்பிலேயே நிலை கொண்டிருக்கும். கடவுள் அன்பிலேயே தங்கியும் இருக்கும். கடவுள் உண்மையான நட்பில் இருந்து விலக்கப்படும் போது உறவு நிலையும் உண்மையான நட்பில் இருந்து வெறும் உறவுக்கு மாற்றமடைகின்றது. அது உண்மையான உறவாகவும் இருக்காது, உண்மையான நட்பாகவும் இருக்காது. இன்று கடவுள் எமக்கு தந்த நண்பர்களை நினைத்து கொள்வோம். எங்கள் நட்பில் கடவுள் மையமாக இருக்கின்றாரா? கடவுளின் அருள் எங்களுக்கிடையிலே பகிர்ந்து கொள்ளப்படுகின்றதா? நாங்கள் மற்றவர்களுக்கு எப்போதும் உண்மையான, நேர்மையான, நல்ல நண்பர்களாக இருக்க முயல்வோமாக. செபம். ஆண்டவரே, நீர் எல்லாரையும் அன்பு செய்தது போல நாங்களும் எல்லாரையும் அன்பு செய்து வாழ எங்களுக்கு அருள் தாரும். ஆமென்.